என்ன
நீதான்
என்ன ஆடிட்டு இருக்கா?
என்ன ஆடிட்டு இருக்காங்க பாருங்க. உங்களுக்காண்டி ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கேன் பாருங்க.
என்ன கிஃப்ட்?
பிடிச்சிருக்கா பாருங்க. பார்த்தா தெரியலையா? மோதிரமே.
பார்த்தா தெரியுது. எங்க இருந்து பைசா வந்துச்சு?
நான் தான் இப்போ ஆன்லைன்ல பார்ட் டைம் ஜாப் பார்த்துட்டு இருக்கேங்க.
பார்ட் டைம் ஜாப் பாக்குறீங்களா?
ஆமா, வீட்ல இருந்தே வேலை பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, இது வந்து 18 வயசுக்கு மேல உள்ளவங்க யார் வேணாலும் வந்து ஜாயின் பண்ணி வேலை பார்க்கலாம். வந்து ஹவுஸ் ஒய்ஃப், அப்புறம் வந்து ரிட்டையர்ட் ஆனவங்க வந்து வேலை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, அப்புறம் காலேஜ் ஸ்டூடெண்ட் அப்படின்னு யார் வேணாலும் வந்து இதுல வந்து ஜாயின் பண்ணி வேலை பார்க்கலாம். வந்து வெறும் 0% இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் தான். எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நமக்கு அவசியம் கிடையாது. 21 வருஷமா கம்பெனி வந்து ரன் ஆயிட்டு இருக்கு. நமக்கு வந்து எந்த ஒரு பயமும் கிடையாது. நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? கீழே அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுல போய் ஒரு ஹாய் மட்டும் போடுங்க. அவங்க என்ன வேலை அப்படிங்கறத அவங்க உங்களுக்கு சொல்லி தருவாங்க. நான் சொல்றதுக்காண்டி நீங்க வந்து ஜாயின் பண்ணி வேலை பார்க்காண்டா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்க வந்து ஜாயின் பண்ணி வேலை பாருங்க. வந்து தொழில் முனைவர் பயிற்சி மையம் நடத்திட்டு இருக்காங்க. அதுல வந்து நமக்கு வந்து சொல்லி தந்துட்டு இருக்காங்க. என்ன வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? போடுற பாட்டை.